வணக்கம். ஸ்ரீ பக்த நாபாஜி சித்தரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். முக்தி தரும் பக்தி சேத்திரமான காசி மாநகரில் வாழ்ந்து வந்த மகான்களில் அக்ரஜி என்பவரும் ஒருவர். இவர் ஒரு ஹரிபக்தர். இவர் எந்நேரமும் நாராயணன் திருநாமத்தையே சிந்தையில் கொண்டு வாழ்ந்து வந்தார். இவர் ஜீவகாருண்யமும் நற்பண்பும் கொண்ட விஷ்ணு பக்தர். இவரது பக்திக்கு திருவுளம் கனிந்து எம்பெருமான் அவ்வப்போது சேவை சாதித்து வந்தார். காசியில் இம்மகான் தமக்கென்று ஒரு மடத்தை ஏற்படுத்தி கொண்டு ஆண்டவனுக்கும் அடியார்களுக்கும் திருத்தொண்டுகள் பல புரிந்து வந்தார். இவரது மடத்தில் இவருக்கு சிஷ்யர்கள் பலர் இருந்தனர். அனுதினமும் இம்மகான் வைகறை துயில் எழுந்து கங்கையில் புனித நீராடி காசி சேத்திரத்தை தரிசித்து மடத்தில் ஹரிபஜனையை தொடங்குவர். பக்தர்களுக்கு பகவத் போதனைகளை செய்வார். இரவும் பகலும் இவரது மடத்தில் ஹரிநாம பஜனை நடந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் இவர் கங்கையில் நீராடி வரும் சமயத்தில் ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டார். குழந்தையை வளர்க்க முடியாமல் ஒரு ஏழை பெண் இக்குழந்தையை ஆற்றின் கரையில் போட்டுவிட்டு நதியில் விழுந்து இறந்தாள் என்பதனை தமது ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்டார் அம்மகான். மகான் அக்குழந்தையை மடத்திற்கு கொண்டு வந்து வளர்த்தார். குழந்தை நல்லபடியாக வளர்ந்தது. அக்ரஜி அக்குழந்தைக்கு ஸ்ரீ நாபாஜி என்று பெயரிட்டார். ஸ்ரீ நாபாஜி வளரும் பொழுதே நல்ல தெய்வ சிந்தனையும் தீர்க்க தரிசனமும் பெற்றிருந்தார். நாபாஜி அக்ரஜி பண்டிதரை போல் ஓர் ஒப்பற்ற வைணவ பக்தராக விளங்கினார். சதா சர்வகாலமும் சகலலோக ரக்ஷரான நாராயணின் திருநாமத்தை சிந்தையில் கொண்டார். இவரும் அக்ரஜி பண்டிதரோடு சேர்ந்து கங்கையில் நீராடி மடத்தில் நடத்தும் ஆராதனையின் போது குருதேவருக்கு பகவத் கைங்கரியங்களை செய்து வந்தார். மடத்திற்கு வரும் மகான்களை சேவித்து அவர் அனுகிரகங்களை பரிபூரணமாக பெற்றார். வளரும் போதே அடியவர் கல்வி கேள்விகளில் அபார ஞானம் பெற்று விளங்கினார். வேதங்களிலும் புராணங்களிலும் சாஸ்திரங்களிலும் வல்லமை பெற்றிருந்தார். ஒரு சமயம் பண்டிதர் தமது பூஜையில் உட்கார்ந்து நிஷ்டையில் இருந்தார். அதற்கு முன்னால் அவர் நாபாஜியிடம் தாம் நிஷ்டை கலைந்து வரும் வரை எக்காரணத்தை கொண்டும் எவரையும் உள்ளே அனுப்ப வேண்டாம் என்று பணித்திருந்தார். குருவின் கட்டளையை சிரமேற்கொண்டு சித்தர் பூஜை அறையின் வெளியே நின்று கொண்டிருந்தார். பூஜை அறையில் நிஷ்டையில் அமர்ந்திருந்த பண்டிதர் நிஷ்டை கலைந்து விழித்து பார்த்ததும் ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய தரிசனம் கிடைக்காமல் வியப்புற்றார். அனுதினமும் தியானம் முடிந்து பார்க்கும் தருணத்தில் பரந்தாமன் அருட்காட்சி அளிப்பார். ஆனால் இன்று பரமனின் திருத்தோற்றத்தை காணாமல் வருந்தினார் பண்டிதர். பண்டிதரின் வேதனையை ஞான திருஷ்டியால் கண்டறிந்த நாபாஜி பகவான் குருதேவரின் முன்னால் எழுந்தருளாததற்கான காரணத்தையும் ஞான திருஷ்டியால் கண்டறிந்தார். நாபாஜி வேகமாக பூஜை அறைக்கு சென்றார். குருதேவா, உங்களுக்கு எம்பெருமானின் தரிசனம் கிடைக்காததற்கு காரணத்தை அடியேன் அறிந்தேன். கப்பலில் வந்து கொண்டிருந்த ஒரு வியாபாரியின் கப்பல் கடலின் கொந்தளிப்பினால் முழுகும் நிலைக்கு வந்தது. அந்த வியாபாரி ஒரு ஹரிபக்தர். அவரை காக்கும் பொருட்டு எம்பெருமான் கடலுக்கு சென்று விட்டார். மேலும் அந்த வியாபாரி கப்பலுக்கு எவ்வித சேதமும் ஏற்படாமல் தப்பினால் நமது மடத்துக்கு பொன்னும் பொருளும் காணிக்கையாக தருவதாக பிரார்த்தனை வேறு செய்துள்ளார். இவ்வாறு கூறிவிட்டு நாபாஜி மீண்டும் காவல் புரிவதற்காக வேண்டி வெளியே சென்றார். நாபாஜியின் வார்த்தைகளை கேட்டு பண்டிதர் பிரமித்தார். மீண்டும் தியானத்தில் அமர்ந்தார். அப்பொழுது எம்பெருமான் அவர் முன்னால் பிரசன்னமானார். அக்ரஜி பண்டிதர் எம்பெருமானை பணிந்து போற்றினார். அக்ரஜி பண்டிதர் பரந்தாமனிடம், நாபாஜி சொன்னவற்றைச் சொல்லி, பெருமான் அடியேன் முன்னால் எழுந்தருளாததற்கு காரணம் இதுதானா என்று வினவ பரந்தாமன், உன் பொருட்டே யாம் அவனை காக்கச் சென்றோம். அவன் எமது பரமபக்தன் என்று திருவாய் மலர்ந்தார். அக்ரஜி பண்டிதர் மெய் சிலிர்த்தார். பரந்தாமன் பண்டிதரை அனுகிரகித்து மறைந்தருளினார். நாபாஜியின் தீர்க்க தரிசனத்தை எண்ணி வியப்புற்ற அக்ரஜி நாபாஜியை அழைத்து, நாபாஜி, உனக்கு எப்படி இந்த ஞான திருஷ்டி உண்டானது என்று கேட்டார். குருதேவர் மொழி கேட்டு நாபாஜி, குருதேவா, அடியேன் தாசனுக்கு தாசன். என்னிடம் எவ்வித சக்தியும் கிடையாது. தேவரீருடைய தரிசனத்தாலும் பெரியோர்களின் அனுகிரகத்தினாலும் நமது மடத்தில் நடக்கும் நாம சங்கீர்த்தன பஜனையின் மகிமையாலும் ஸ்ரீமன் நாராயணன் இவ்வாறு பேரருள் பாலித்தார் என்று எண்ணுகிறேன். அடக்கமுடன் பேசிய நாபாஜியின் மொழி கேட்டு குருதேவர், நாபாஜி, நீ சர்வ சக்திகளையும் பெற்றவன், எல்லா சித்திகளையும் பெற்றவன். இன்று முதல் அனைவரும் உன்னை நாபாஜி சித்தர் என்றே அழைப்பர். இப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க நீ பக்தர்களின் திவ்ய சரித்திரங்களை குவாலியர் பாஷையிலும் வடமொழியிலும் எழுதுவாயாக என்று அன்பு கட்டளையிட்டார். நாபாஜி சித்தர் குருதேவரின் அன்பு கட்டளையை சிரமேற்கொண்டு அடியார்களின் புண்ணிய சரித்திரங்களை தொகுத்து விரித்து பக்தி சுவை பொங்க இயற்றினார். நாபாஜி சித்தரின் பக்தியை கொண்டு பக்த கோடிகள் வியந்து போற்றினர். நாபாஜி சித்தர் குருவருளும் திருவருளும் பெற்று பூவுலகில் பகவத் கைங்கரியம் செய்து பெரும் புகழும் பெற்றார். இத்துடன் ஸ்ரீ பக்த நாபாஜி சித்தரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த பிரேமாபாயின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.